அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது முதல் முதலாக விநாயகப் பெருமானுக்கு மோதகத்தை நிவேதனம் செய்தவர் யார் என்பது பற்றி. ஒரு முறை வசிஷ்ட மகரிஷியின் வேண்டுகோளை ஏற்று அவரது ஆசிரமத்திற்கு எழுந்து அருளினார் விநாயகப் பெருமான். அவருக்கு ஏற்ற புதிய நிவேதனம் ஒன்றை செய்ய விரும்பினாள் வசிஷ்டரின் மனைவியான அருந்ததி தேவி. அண்டத்தின் உள்ளே எங்கும் பூரணமாய் நிறைந்துள்ளவர் விநாயகப் பெருமான். அண்டத்தை உணர்த்த மாவால் செப்பு என்ற மேல் பகுதியை செய்தாள் அருந்ததி. அண்டத்தில் உள்ள பூரணமாய் நிறைந்திருக்கும் பிள்ளையாரை குறிக்கும் வகையிலே இனிப்பான பூரணத்தை மாவுக்குள் வைத்தாள். அதுவே மோதகம் எனும் கொழுக்கட்டையாகும். அருந்ததி உருவாக்கிய புதிய மோதகத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டாராம் விநாயகப் பெருமாள். பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ நாரத புராணத்திலே உள்ள சங்கட நாசன கணேச ஸ்தோத்திரம். இதை பாராயணம் செய்வதால் இடையூறுகள் விலகும், அனைத்து காரியங்களும் சித்தியாகும், கல்வி, தனம், புத்திரப்பேறு, வீடு பேறு முதலிய லாபங்கள் உண்டாவதோடு மிகுந்த கஷ்டங்களாகிய கடன் தொல்லை, வியாதி, மகத்தான பயம் முதலியவைகளும் விலகும். பாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்தோத்திரத்தை பார்ப்போம். ப்ரணம்ய ஸிரஸா தேவம், ப்ரணம்ய ஸிரஸா தேவம், கௌரீபுத்ரம் விநாயகம், கௌரீபுத்ரம் விநாயகம், பக்தாவாசம் ஸ்மரேன்நித்யம் ஆயுர்காமார்த்தசித்தயே. ப்ரணம்ய சிரசா தேவம் கௌரீபுத்ரம் விநாயகம் பக்தாவாசம் ஸ்மரேன்நித்யம் ஆயுః காமார்த்தசித்தயே. இதன் பொருள் நீண்ட ஆயுள், அனைத்து விருப்பங்களும் பொருள் இவைகளை அடைவதின் பொருட்டு தேவனும் கௌரியின் மைந்தனும் பக்தர்களிடத்திலே வசிப்பவருமான விநாயகரை அனுதினமும் நமஸ்கரித்து தியானிக்கிறேன் என்பதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.